Kanchipuram Sengunthar Poovarasanthoppu அருள்மிகு அன்னை ஸ்ரீ ரேணுகாம்பாள் ஆலய ஆடிப்பெருவிழா 50ஆம் ஆண்டு சிறப்பு நிகழ்ச்சி வரும் 9/8/2025 சனிக்கிழமை மாலை வினைகளை தீர்க்கும் வேதநாயகிக்கு வேங்கடமுடையான் அலங்காரத்திலும், 10/8/2025 ஞாயிற்றுக்கிழமை மாலை மாயமாய் தோன்றி மக்களுக்கு காட்சி தரும் மகராசிக்கு மதுரை வீரன் அலங்காரத்திலும், 11/8/2025 அகிலத்தை ஆளும் அகிலாண்டேஸ்வரிக்கு மீனாட்சி அலங்காரமும், 12/8/2025 செவ்வாய்க்கிழமை மாலை ஈரேழ் உலகங்களை ஆளும் ஈஸ்வரிக்கு விஸ்வரூப தரிசன அலங்காரத்திலும், 13/8/2025 மாலை வேண்டியதை வேண்டியபடி தரும் வேதவல்லிக்கு சப்தகன்னி அலங்காரத்திலும், 14/8/2025 வியாழக்கிழமை மாலை மலை போல விளங்கும் மகேஸ்வரிக்கு பால திரிபுரசுந்தரி அலங்காரத்திலும், 15/8/2025 வெள்ளிக்கிழமை மாலை பூவாய் மலர்ந்து மணியாய் ஒலித்து புகழ் காக்கும் பூமாரிக்கு புற்றுமாரியம்மன் அலங்காரத்திலும், 16/8/2025 சனிக்கிழமை மாலை ஐஸ்வர்யங்களை அள்ளித்தரும் அகிலாண்டேஸ்வரிக்கு கஜவல்லி அலங்காரத்திலும், 17/8/2025 ஞாயிற்றுக்கிழமை காலை முதலே ஜலம் திரட்டுதல், 108 பால்குடங்கள், மகாபிஷேகம், வர்ணிப்பு, கூழ்வார்த்தல், அன்னதானம், ஊரணி பொங்கல், ஸ்ரீ அம்பாள் திருவீதியுலா, சிறப்பு வானவேடிக்கை, கும்பப்படையல் போன்ற அனைத்து நிகழ்ச்சிகளும், 22/8/2025 வெள்ளிக்கிழமை மாலை சகல செல்வங்களையும் அருளும் சர்வேஸ்வரிக்கு சாந்த சொரூபிணி அலங்காரத்திலும் அனைத்து நாட்களும் பல்வேறு அலங்காரத்தினை பூட்டி ஸ்ரீ வாரியார் அரங்கத்தில் பல்வேறு நிகழ்ச்சி நிரல்கள் நடைபெற இருக்கின்றன. பக்தர்கள் அனைவரும் கலந்து கொண்டு அன்னையின் அருளாசியை பெற அன்போடு அழைக்கின்றோம். அனைத்து நாட்களும் Dharsan டிவியில் நேரலை ஒளிபரப்பினை காணத் தவறாதீர்கள்.